அபிஷேகத்தோடையே அடுத்து நம்ம எங்க எந்த பகுதிக்குள்ளாய் கடந்து போவோம் சொல்லுங்க? ஷூட்டிங் ப்ரேயர் இல்லையா? புதுசாக வந்திருக்கிறவங்க யாராவது இன்னைக்கு இது வரைக்கும் இந்த கூட்டத்துக்கு வந்ததே இல்லை, ஏன்னா ஷூட்டிங் ப்ரேயர்னால் உங்களுக்கு தெரியாது இல்லையா? அவங்களுக்காக இந்த கூட்டத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன், இதுக்கு முன்னால் நான் வந்ததில்லை இந்த கூட்டத்துக்கு அப்படிங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. புதுசாக வந்திருக்கிறேன், புதுசாக நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். ஆ, கை கீழே போடுங்க. ஷூட்டிங் ப்ரேயர் அப்படின்னா என்ன அப்படின்னா, பல நாட்களாக, பல வாரங்களாக, பல மாதங்களாக, சில நேரம் பல வருடங்களாக கூட ஏதோ ஒரு காரியத்துக்கு நீங்கள் ஜெபிச்சுட்டே இருப்பீங்க. ஏசப்பா எனக்கு இந்த காரியம் நடக்கட்டும், என் கடன் அடையட்டும், குடும்பத்தில் சமாதானம் உண்டாகட்டும், என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கட்டும், எனக்கு சொந்த வீடு கிடைக்கட்டும், இப்படி ஏதாவது ஒரு காரியம் ஏதோ ஒன்று நீங்கள் சில நாட்களாக மாதங்களாக ஜெபிச்சு கொண்டே இருக்கிறீங்க, அது நடக்கவே மாட்டேங்குது. ஆனால் இந்த ஷூட்டிங் ப்ரேயரில் என்ன சாட்சி அப்படின்னா, இந்த ஷூட்டிங் ப்ரேயர் அப்படி ஷூட்டிங்னா என்னது? கண்ணு வச்சு சுடுறது தானே, குறி வச்சு அடிக்கிறது. நம்ம நம்ம ஜெபம் எப்படி இருக்கணும்னா, தமிழில் சொல்லணும்னா ஐம்புலன்களையும் அடக்கி, பைபிள் வசனப்படி சொல்லணும்னா கருத்தாய், கருத்தா ஐம்புலன்களையும் அடக்கி. ஒரு யுத்தத்துக்கு போகிற இராணுவ வீரன் கையில் துப்பாக்கியை வச்சுட்டு கண்டடம் பராக் பார்த்துட்டு சுட மாட்டார், குறி வச்சு தான் அடிப்பார் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்? அந்த ஒரு காரியம் எனக்கு தெரியாது, ஆனால் கர்த்தருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிய வேண்டாம். ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? உங்களுக்கான நேரம் இது. நான் விசுவாசிக்கிறேன், ஏற்கனவே இந்த ஷூட்டிங் ப்ரேயரில் பலன் அடைந்தவர்களும் விசுவாசிப்பாங்க. இவ அங்கே இருக்காங்க. ஏற்கனவே ஷூட்டிங் ப்ரேயரில் பலன் அடைந்தவங்க ஒரு அலையிலேயே சொல்லுங்கள் பார்ப்போம். கொஞ்சம் பேர் இருக்காங்க பாருங்க இல்லையா? ஸோ உங்களுக்கும் அந்த பலன் என்ன செய்யும், இன்னைக்கு கிடைக்கும். எத்தனையோ இடத்துல ஜெபிச்சிருக்கலாம் நீங்கள், ஆனால் இது சற்று வித்தியாசமானது. ஆமாம், இப்போ நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் பக்கத்தில் இருக்கிற கேப்ரியல், ரெண்டு பேர் இருக்காங்களோ உங்கள் பக்கத்தில், ஒருத்தர் கேப்ரியல், இன்னொன்று மிகாவேல் இல்லையா? மிகாவேல் உங்களை பாதுகாப்பார், கேப்ரியல் உங்கள் ஜெபத்தை எடுத்துட்டு பரலோகத்துக்கு கொண்டு போவார். சில நேரத்தில் உங்கள் ஜெபம் என்ன செய்யும் அப்படின்னா தொய்ந்து போகும். போதும் கர்த்தாவே, எலியாவை மாதிரி ஜெபிச்சு ஜெபிச்சு என்னத்தை கண்டம் போங்க, போதும் கர்த்தாவேங்கிற மாதிரி ஆயிரும் நம்ம. பக்கத்தில் இருக்க கப்ரியல், இல்லை இல்லை ஜெபி, உற்சாகமான் ஜெபி ஜெபி, நான் கொண்டு போகிறேன் ஜெபத்தை, நான் கொண்டு போகிறேன். உங்கள் ஜெபத்தை பாதியிலேயே தட்டி விடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. நீங்கள் ஜெபிக்கிங்க, ஏசப்பா எனக்கு இந்த காரியம் நடக்கணும், என் கடன் அடையணும், நீங்கள் ஜெபிக்கிறீங்க, ஆனால் நடக்கவே மாட்டேங்குது. ஏன்னா உங்கள் ஜெபத்தை பாதியிலே தட்டி விடுற ஒரு கூட்டம் இருக்குது. பரலோகத்துக்கு போக விடாமல் பாதியிலே அந்த ஜெபம் தடுத்து நிறுத்தப்படும். யார் தடுத்து நிறுத்துவா?
வானமண்டலத்தின் பொல்லாத சேனை, அதை உடைக்கிறது தான் ஷூட்டிங். என்ன ஷூட்டிங்? இங்கேருந்து ஏவுகணை, உங்கள் எல்லார் கையிலையும் அணுகுண்டுக்கு பலமான ஏவுகணை கையில் இருக்குது. இப்போ உங்கள் கையில் அடிக்க போகிறீங்க வானமண்டலத்தின் பொல்லாத சேனையை. உங்கள் ஜெபம் இன்னைக்கு கேட்கப்படுது. நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களா? இன்னைக்கு இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என்னுடைய கண்கள் திறந்தவைகளும் என்னுடைய செவிகள் கவனிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நம்புறீங்களா? இந்த ஸ்தலத்தில், இது மண்டபம் தான், இங்கே என்னெல்லாம் நடந்துச்சோ நமக்கு தெரியாது. ஆனால் கர்த்தரை எங்கும் தொழுது கொள்ளும். ஸோ நம்ம இப்போ அபிஷேகத்தில் நிரம்பி ஆராதிச்சோம்ல, அப்பவுமே உள்ளே இருந்த எல்லா கட்டும் அறுக்கப்பட்டு வெளியே போயிட்டு. அல்லேலூயா. இது பரிசுத்த ஸ்தலமாக மாறி இருக்கு. நம்புறீங்களா? அப்போ உங்கள் ஜெபம் கேட்கப்படுமா படாதா? ஜெபம் கேட்கப்படும் நம்புறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சரி, இப்போ ஷூட்டிங் ப்ரேயர் ஒரே ஒரு காரியம், சரியா? ரெண்டு மூணு வேண்டாம், ஒன்றே ஒன்று. ஆமாம், அந்த ஒரு காரியம் உங்களுக்கு தான் தெரியும், கர்த்தருக்கு தான் தெரியும், இல்லையா? ஏசப்பா இன்னைக்கு நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விட்டமாட்டேன்னு ஜெபிக்க போறோம் இன்னைக்கு. ஆமாம், அந்த யாக்கோபை போல இறுக்கி பிடிக்க போறோம். ஆமாம், உங்களுக்கு தான், எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தான், தேசத்துக்கும் இல்லை. அதெல்லாம் நம்ம நிறைய நேரம் இருக்குது தேசத்துக்கு ஜெபிக்க. இது உங்களுக்கான நேரம். உங்களுக்காக இப்போ பாஸ்டர் அம்மா ஜெபிப்பாங்க. ஆமாம், நம்ம பரிசுத்தாவியானோட வேலை என்னது? பரிந்து பேசுகிற வேலை. அதை ஊழியக்காரருக்கு கர்த்தர் கொடுத்துருக்காரு இல்லையா? பரிசுத்தாவியான இப்போ கண்ணால் பார்க்க முடியுமா? முடியாது. ஸோ ஊழியக்காரங்க ரூபத்தில் பரிசுத்தாவியானவர் உங்களுக்காக பரிந்து பேசுவார் இல்லையா? அப்போ பாஸ்டர் அம்மா இப்போ உங்களுக்காக என்ன செய்வாங்க? பரிந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு கையில் ஓசை வராது, ரெண்டு கையில் சத்தம் கேட்கும்ல.
சோத்திரம் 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 சோத்திரம்.
ஸோ நீங்களும் ஜெபிக்கிறீங்க உங்களுக்காக, இப்போ பாஸ்டர் அம்மாவும் உங்களுக்காக ஜெபிப்பாங்க. அப்போ அந்த ஜெபம் கேட்கப்படும். நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசிக்கிறவங்க மட்டும் இதில் கலந்து கொள்ளுங்க. நீங்கள் கலந்து கொள்றீங்க, நீங்கள் விசுவாசிக்கிறீங்க, இதில் கலந்து கொள்றீங்க.
ஆமென் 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 ஆமென்.
அடையாளம் என்ன தெரியுமா? கண்ணை மூடி இருக்கிறது தான்.
தகப்பனே இயேசுப்பா, சோத்திரம் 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 சோத்திரம்.
கண்ணை திறந்து என்னைய பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம். இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு வந்து உட்கார்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு விசுவாசம் இருந்தா, இன்னைக்கு ஜெபிக்கிற ஜெபம் கேட்கப்படும்னு நம்பிக்கை இருந்தா, விசுவாசம் இருந்தா, இப்போ உங்களுக்கான நேரம் ஒரே ஒரு காரியம், ரெண்டு கிடையாது, மூணு கிடையாது, ஒன்னே ஒன்று தான் ஜெபிக்கணும்.
ஆண்டவரே தகப்பனே இயேசுப்பா, உம்மை துதிக்கிறோம் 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 சோத்தரிக்கிறோம் ஏசப்பா. சோத்திரம் சோத்திரம்.
அந்த ஒரு காரியம் உங்களுக்கு தெரியும்.
அல்லேலூயா. கிருபை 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 தகப்பனே ஏசப்பா.
இப்பொழுது ஜெபிக்க தொடங்குங்க. உங்களுக்காக பாஸ்டர் அம்மா ஜெபிப்பாங்க.
சோதரம் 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 சோதரம். தகப்பனே அப்பா பிதாவே, உம்மை துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம். ஒரு மன ஆவியோடு உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். தகப்பனே ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம், நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், உயர்த்துகிறோம். நீர் உன்னதர், நீர் உயர்ந்தவர் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலையிலும் கூட தகப்பனே அப்பா, அந்த ஷூட்டிங் ப்ரேயர்லப்பா ஜனங்கள் என்னென்ன காரியத்திற்காக ஜெபிக்கிறாங்க என்பதை நீங்கள் அறிவீங்க ஏசப்பா. மனுஷ முகத்தை பார்க்குறான் ஏசப்பா. தேவன் நீர் உள்ளத்தின் இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற தேவன். ஒவ்வொரு இருதயத்திலும் கர்த்தாவே இருக்கிற கர்த்தாவே காரியங்களை நீங்கள் அறிவீங்க. நீ விசுவாசம் உள்ளவராய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள்னு சொன்னீங்களே ஏசப்பா. உன்னுடைய சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள்னு சொன்னீங்களே தகப்பனே. பிள்ளைகள் அநேக நாட்களாக ஜெபித்து கொண்டிருந்தோம், கேட்கவில்லை என்று கர்த்தாவே இந்த இடத்துல விசுவாசத்தோடு கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஏசப்பா. அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நீர் உடனடியாக பதில் கொடுக்கிற தேவன் ஏசப்பா. நீ மிகவும் பிரியமானவள், ஆதலால் நீ வேண்டிக்கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று சொல்லி கர்த்தாவே பதில் தருகிற தேவன் நீர் கர்த்தாவே எங்களோடு இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். நீர் இன்றைக்கும் ஜீவனுள்ள தேவன், இன்றைக்கும் எங்களுக்காக பரிந்து பேசுகிற தேவன் ஏசப்பா. இப்பொழுதே இப்பொழுதே கர்த்தாவே அவர்கள் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் தந்து ஜீவனுள்ள சாட்சிகளாக ஒவ்வொருவரையும் மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தாழ்த்தி வெறுமையாக்கி உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பு இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். விசுவாசத்தோடு, விசுவாசத்தோடு. ஆமேன். கிருபை, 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 கிருபை. இப்போ உங்களுக்கு ஜெபிச்சிருக்கிறீங்க, நடக்கும்னு கிடைக்கும்னு நம்புங்க, விசுவாசிங்க. அதுக்கு இன்னொன்று சப்போர்ட்டா. என்ன சப்போர்ட்டு? யோபு தன் சிநேகிதருக்கு வேண்டுதல் செய்த பொழுது தேவன் அவன் சிறையிருப்பை மாற்றினார் இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க கையை பிடிங்க. ஆமாம், பெண்கள் பெண்களுக்கும் ஆண்கள் ஆண்களுக்கும் கைப்பிடிங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க கைப்பிடிங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன ஜெபிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? இதுதான் ஷூட்டிங் ப்ரேயர். ஆமாம், முதல்ல நீங்கள் ஜெபிச்சிங்க உங்களுக்காக. இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன ஜெபிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் அவங்களுக்காக ஜெபிக்கிறீங்க. ஏசப்பா என் வலது கையை இடது கையை ரெண்டு பேர் பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா? இந்த ரெண்டு பேரும் என்ன ஜெபிச்சாங்கன்னு எனக்கு தெரியாது இல்லைங்களா? இவர்கள் ஜெபத்தை கேட்டு இவர்களுக்கு பதில் கொடுங்கப்பா அப்படின்னு பரிந்து பேசுகிற ஜெபம். நீங்கள் அவர்களுக்காக இப்போ பரிந்து பேச போறீங்க. ஆமாம், ஏசப்பா என் கையை பிடிச்சிருக்கவங்க என்ன ஜெபிச்சாங்கன்னு எனக்கு தெரியாது, அந்த ஜெபத்தை கேட்டு பதில் கொடுங்க அப்படின்னு கண்ணை மூடி இப்போ ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்காகவும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காகவும் நான் இப்போ ஜெபிக்க போகிறேன். என்னோட சேர்ந்து விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிங்க. ஆமென். கரம் பிடிச்சு ஜெபிங்க. ஏசப்பா சோத்ரம் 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 சோத்ரம். தகப்பனே, இப்பொழுதும் உங்கள் தாவே உம்முடைய பிள்ளைகள் பிறருக்காக ஜெபிச்சு கொண்டிருக்கிறாங்கப்பா. அப்பா, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது தேவன் அவன் சிறையிருப்பை மாற்றினார்னு சொன்னீங்களப்பா. இப்பொழுது பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன ஜெபிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியாது ஏசப்பா. அவர்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுங்க சுவாமி. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்ன்னு சொன்னீங்களப்பா. விசுவாசத்தோடு உம்முடைய பிள்ளைகள் கேட்கிறாங்க, இதுவரை இந்த காரியம் நடக்கலையே, எனக்கு கிடைக்கலையே, இன்னைக்கு கிடைக்கணும் ஏசப்பான்னு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களே. அந்த பிள்ளைகளுக்கு, விசுவாசத்தோடு கேட்கிற பிள்ளைகளுக்கு நீங்க கொடுங்கப்பா. விசுவாசிக்கிற யாவரும் பெற்றுக்கொள்வார்கள் கே சொல்லியிருக்கீங்களப்பா. அப்பா, விசுவாசம் இல்லாமல் கர்த்தருக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம் சொல்லியிருக்கீங்களே, இப்ப விசுவாசத்தோடு கேட்கிறாங்க, உங்கள் ஜெபம் கேட்கப்படும்னு சொன்னீங்களே, பயப்படாதே திடமனதா இருன்னு சொல்லியிருக்கீங்களே. ஆமேன், ஆமேன். இப்பொழுது இந்த ஜெபத்தை கேட்டீரே, நன்றி. பிறருக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே, எங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம்பா. கையை பிடிச்சிருக்கிற ஒவ்வொருவரும் பிறருக்காக ஜெபிக்கிறாங்க சுவாமி. அந்த ஜெபத்தை கேட்டு பதில் கொடுங்க. வருகிற நாட்கள் அந்த பிள்ளைகள் சாட்சி சொல்லணும் சுவாமி. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். சோதரம், சோதரம், சோதரம். ரொம்ப சிம்பிள் ஜெபம் இல்லையா? முடிஞ்சு போச்சு. கருத்தா ஜெபிச்சிருக்கிறோம். இதில் ஒன்றே ஒன்று ரொம்ப முக்கியம். ஏசப்பாவால் குணப்படுத்த முடியாத, ஏசப்பால நடக்காத அற்புதம் ஏதாவது இருக்கா? அதிசயம் ஏதாவது இருக்கா? அவராலே எல்லாம் கூடும். அப்போ இப்போ நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிச்சிருந்தா, நான் ஜெபிச்சிருக்கிறேன், என் தேவன் கட்டாயம் எனக்கு தந்து விட்டார், தருவார் அல்ல, தந்து விட்டார், நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு விசுவாசிக்கிறவங்க மட்டும் சந்தோஷமா உற்சாகமா வானத்துக்கு பரலோகத்துக்கே கேட்கிற மாதிரி ஒரு மூணு அல்லேலியா சொல்லுங்க பாப்போம். ஆமேன், ஆமேன். தொடர்ந்து சாட்சியின் நேரம். கடந்த நாட்களில் இந்த ஷூட்டிங் பிரேயர் மூலியமாகவோ அல்லது நம்ம தனிப்பட்ட ஜெபம் மூலியமாக அஞ்சு மணி ஜெபம், பத்தரை மணி ஜெபம், ஒம்பது மணி ஜெபம், டெய்லி ஜெபம் நடந்துகிட்டு இருக்கு ஒளிமலை ஜெப கூடாரத்தில். இதில் கலந்து கொண்ட பிள்ளைகள் உங்களுக்கு கர்த்தர் செய்த நன்மையை சாட்சி சொல்ல ஒரு மூணு பேர், ஆமாம் மூணு பேர் மட்டும் நீங்கள் என்ன செய்யலாம், சாட்சி சொல்லலாம். கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நீங்கள் வந்து முன்னால் வந்து சொல்லலாம், இல்லை இருக்கிற இடத்துல சொல்லலாம், அது உங்கள் பிரியம். ஆமாம், சாட்சி சொல்ல விரும்புகிறவர்கள் வெட்கப்படக்கூடாதுன்னு. இந்த சாட்சி என்னது? கர்த்தரை பிறருக்கு முன்பாக நீங்கள் அறிக்கை செய்கிறீர்கள். கர்த்தர் எனக்கு இந்த நன்மையை செய்தார்னு அறிக்கை செய்கிறீர்கள். நீங்கள் இந்த பூமியில கர்த்தரை அறிக்கை செய்தால் பரலோகத்தில் பிதாவுக்கு முன்பாக அவர் உங்களை அறிக்கை செய்வார். ஸோ விசுவாசிக்கிறவங்க மட்டும் முன்னால் வந்து என்ன செய்யுங்க, சாட்சி.